இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு கிராமத்தின் மக்கட்தொகை ஆண்டொன்றுக்கு ஏழு சதவீதம் அதிகரிக்கிறது. இப்போது மக்கள் தொகை தொண்ணூறாயிரம் எனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அக்கிராமத்தின் மக்கள் தொகை. இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் தந்திருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வருஷம் ஏழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. செகண்ட் வருஷம் ஏழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேவா? இந்த ரெண்டு பர்சன்டேஜையும் சேர்த்து ஒரே பர்சன்டேஜாக சொல்லணும். ஓகேவா? அதுக்கு நான் A plus B plus A B by hundred இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறேன். ஏவும் செவன் பியும் seven, seven into seven forty nine by hundred, fourteen plus ரெண்டு ஜீரோ இருக்கனால zero point four nine, fourteen point four nine. ரெண்டு வருஷமும் சேர்த்து எத்தனை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுதான்? Fourteen point four nine percentage increase ஆகுது. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டி தௌசண்டில் fourteen point four nine percentage எவ்வளோன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறேன். Double zero double zero cross பண்ணியாச்சு. இங்கே டபுள் ஜீரோ இருக்குது, இங்கே பின்னாடி இருந்து ரெண்டு தள்ளி புள்ளி இருக்குது, அதுக்கு இதுக்கு சரியாக போயிடுச்சு. Nine into one four four nine. ஓகேவா? ஆப்ஷனை பாருங்கள். Okay, nine into nine eighty one. ஆன்சரில் ஏதோ ஒன்று ஆன்சர் கிடைக்கும், அதில் லாஸ்ட் நம்பர் என்னவா இருக்கும்? ஒன்றா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இதை கொண்டு போய் நைன்ட்டி தௌசண்டோட ப்ளஸ் பண்ணுவோம். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கோ அது நைன்ட்டி தௌசண்டோட ப்ளஸ் பண்ணணும்ல. ப்ளஸ் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு number last number one plus பண்ணாலுமே லாஸ்ட் நம்பர் என்னவா இருக்கும்? ஒன்று. ஜீரோ ப்ளஸ் ஒன் ஒன்றா தானே இருக்கும். ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டியில் மட்டும்தான் யூனிட் டிஜிட் ஒன்றில் முடிகிறது இருக்கு. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான answer. One lakh and three thousand and forty one is a correct answer. Thank you for watching.